ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் சம்பாதிச்சே ஆகணும் அப்படி ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது தன்மானத்துக்காகவும் சரி, குடும்ப சூழ்நிலை, இப்படி எது வேணாலும் இருக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு பட்டர் குக்கீஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் மைதா, பொடி பண்ண சர்க்கரை அதே கப்பில் பாதி, அதுக்கு ஒரு கப் நெய்யுங்க. நெய்யை நீங்கள் ஒரே அடியாக விட்டு பிசையக்கூடாது. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு இதில் சேர்த்துருங்க. பேக்கிங் சோடா ஒரு ரெண்டு பிஞ்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பொடி பண்ண சர்க்கரையில் ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. இது எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரேட்டுங்க. ஜூஸ் பரின்னு சொல்லி சாப்பிடுவோம், ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்குலாம்? நினைவு இருக்கா என்னான்னு தெரியல. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இன்றைக்கி அதை தான் நெய் பிஸ்கட்னு சொல்கிறாங்க, கீ குக்கீஸ்னு சொல்கிறாங்கங்க. இதை நல்லா பிசைஞ்சு, அதாவது பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி பிடிபடணும், உதுத்து விட்டால் மாவாகணும். அதுதான் இதோட கரெக்டான பதம். கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கிட்டு உருட்டி நல்லா அழுத்தி இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட குக்கீஸ் கட்டர் இருந்தாலும் அதில் வச்சு நீங்கள் அழுத்தி அந்த டிசைனை எடுத்துக்கலாங்க. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளுங்க. இதில் சுத்தமாக நெய் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். மைதாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இதை மாதிரி ட்ரேயில் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு எடுத்து வைங்க. இது பட்டர் ஷீட் மட்டும்தான் போட்டிருக்கேன், ஆயில்லாம் எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணலைங்க. இதே மெத்தடு தான் ஒரு தட்டில் நீங்கள் இதை மாதிரி ஒரு பேப்பர் பட்டர் ஷீட் போட்டு அதுலேயும் கேப் விட்டு வச்சு குக்கரில் இல்லைன்னா எது நம்மளால் தம் பண்ண முடியுதோ அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு ஸ்டவ்லேயும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை இப்போ ஒரு பதினெட்டுலேருந்து பத்தொம்போது நிமிஷம் வச்சு தான் இப்போ நான் எடுக்க போகிறேங்க. ஏற்கனவே ப்ரீஹீட் பண்ண அவன் தான் இது. இதை ஒரு நூற்றம்பது டிகிரி செல்சியஸில் பத்துலேருந்து பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க, விடவே மாட்டீங்க. இதில் வெறும் நெய் கலந்துருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நல்லா இருக்கும், செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க, ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா மறுபடி மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணவும் செம்மையான ஒரு சாய்ஸாக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு, அதாவது பக்கத்தில் இருக்கவங்களாம் கொடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. பிஸ்னஸ்க்குன்னு ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. அது சம்மந்தமாக உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இதை நீங்கள் சேல்ஸ் கண்டிப்பாக பண்ணலாம். இதோட டேஸ்ட் பிடிச்சிருச்சுன்னா மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஆர்டர் வருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ்ங்க. இதை உடைச்சா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்களேன், அடிப்பக்கமும் நல்லா வெந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. எனக்கு சொல்லக்குள்ளேயே இது வாயில் எச்சில் ஊறுது, சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு. இதை நீங்கள் நான் நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த பிஸ்னஸை. நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ் இது. இதுக்கு நெய்க்கு பதிலாக கடையிலலாம் நெய்க்கு பதிலாக என்ன சேர்ப்பாங்கன்னா, அவங்க வேறு கேக்குக்கெலாம் சேர்க்குற மாதிரி மார்ஜின் வேறு ஏதாவது ப இது டால்டா ஆயிலு இதெல்லாம் சேர்த்து தான் செஞ்சு தருவாங்க. ஆனால் நம்ம சுத்தமான நெய்யில் இதை செஞ்சு சா நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லணும், இது சுத்தமான நெய்யில் பண்ணது, அதனால் இந்த ரேட்டுக்கு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடையிலலாம் காசு கம்மியாக இருக்கும், அவங்க வந்து வே பிஸ்னஸ் எத்திக்ஸோடு அவங்க செஞ்சுருப்பாங்க. இது நம்ம ஹோம்மேடாக செய்கிறோம் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணி சொல்லணும். நம்ம பொருளுக்கு நம்ம தானே என்றைக்குமே விளக்கம் கொடுக்கணும், விளம்பரமும் நம்ம தான் செய்யணும். ஆமாங்க, ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.